விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளராக பணியாற்றி வந்திய கணேஷ் பாண்டி தலைமையில் 200க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் நேற்று சிவகாசியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசியில் உள்ள தனியார் மகால் ஒன்றில் நடைபெற்ற இந்த இணைப்பு விழாவில் கழகத்தின் முக்கிய நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான KT Rajendra Balaji கலந்து கொண்டு மாற்றுக் கட்சியிலிருந்து இணைந்தவர்களை வரவேற்றார். திமுகவின் பொறுப்பு வகித்த கணேஷ் பாண்டி மற்றும் அவருடன் சிவகாசி நேரு காலனி, விவேகானந்தர் காலனி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பிற கட்சியினர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார்கள். இதன் மூலம் இந்த பகுதியில் அதிமுக மேலும் பலமடைந்து உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.